நேபாளத்தில் நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அறுபதாக உயர்ந்துள்ளது. நேபாளத்தில் கடந்த மூன்று நாட்களாக தொடர் நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வருவதால் குடியிருப்பு வாசிகள் பேரிழிவை எதிர்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் நேற்று ஒரே நாளில் மழை வெள்ளத்தில் எட்டு பேர் உயிரிழந்ததாகவும் கடந்த மூன்று நாட்களில் பதினோரு மாவட்டங்களில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை பதினைந்தாகவும் சிறுவர்கள் உட்பட அறுபதாக உயர்ந்துள்ளதாகவும் அந்நாட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மீட்புப் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இயற்கை பேரிடரால் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரண நிதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற வளாகத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை பிரதமர் narendramodi வன்மையாக கண்டித்துள்ளார். இதோடு நீதிபதி கவாய் அவர்களுடன் தொலைபேசியில் பேசியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். உச்சநீதிமன்ற வளாகத்தில் தலைமை நீதிபதி மீது நிகழ்த்தப்பட்ட தாக்குதல் ஒவ்வொரு இந்தியரையும் வெகுண்டெழச் செய்துள்ளது என்றும் நமது சமூகத்தில் இதுபோன்ற கண்டிக்கத்தக்க செயல்பாடுகளுக்கு ஒருபோதும் இடமில்லை என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் கவாய் வெளிப்படுத்திய அமைதியை தாம் பாராட்டுவதாகவும் நீதியின் மாண்புகளிலும் நமது அரசியல் அமைப்பு உணர்வை வலுப்படுத்துவதிலும் அவர் கொண்டுள்ள உறுதிப்பாட்டை இது எடுத்துக் காட்டுகிறது என்று narendramodi குறிப்பிட்டுள்ளார். தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீதான தாக்குதலுக்கு காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், உச்சநீதிமன்றத்திலேயே தலைமை நீதிபதி மீது நடந்துள்ள தாக்குதலை கண்டிக்க வார்த்தைகள் இல்லை என்று கூறியுள்ளார். இது நமது அரசியல் சாசனத்தின் மீதான தாக்குதல் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தலைமை நீதிபதி இந்த விஷயத்தில் பெருந்தன்மையாக நடந்து கொண்டார் என்றும் நாடு முழுவதும் அவருக்கு துணையாக ஒற்றுமையுடன் நிற்க வேண்டும் என்றும் சோனியா காந்தி கேட்டுக் கொண்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் மாநிலங்களவையின் தலைவர் என்ற முறையில் பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களுடன் இன்று கலந்துரையாடல் மேற்கொள்கிறார். குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்று ஒரு மாத காலமே ஆன நிலையில் கட்சி எல்லைகளை கடந்து தலைவர்களுடன் இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்த இந்த கூட்டம் உதவும் என்று கூறப்படுகிறது. நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் அடுத்த மாதம் தொடங்க உள்ள நிலையில் நாடாளுமன்ற கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்திச் செல்வது குறித்து குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் கட்சி தலைவர்களிடையே ஆலோசனை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிற நாடுகளில் இருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து நடுத்தர கனரக வாகனங்களுக்கும் அடுத்த மாதம் முதல் இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கப்படும் என்று அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். அமெரிக்க கனரக வாகன தொழில் தேசிய பொருளாதாரத்தில் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. இது அனைத்து உள்நாட்டு சரக்கு போக்குவரத்தில் சுமார் எழுபத்து மூன்று சதவிகிதத்தை கொண்டுள்ளதாக அமெரிக்க கனரக வாகனங்களின் சங்கங்கள் தெரிவித்துள்ளன. கனரக வாகனம் மற்றும் டிராக்டர் தொழிலில் சுமார் இருபது லட்சம் அமெரிக்கர்கள் பணியாற்றுவதாகவும் அவர்களில் பெரும்பாலானோர் பழுது நீக்குநர்களாகவும் உதவி பணியாளர்களாகவும் உள்ளதாகவும் அமெரிக்க வர்த்தக சபை தரவுகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவிற்கு கனரக வாகனங்களை ஏற்றுமதி செய்யும் ஐந்து முக்கிய நாடுகளில் Mexico, Canada, Japan, Germany, Finland ஆகியவை இடம்பெற்றுள்ளன.
பிரேசில் அதிபர் லூயிஸ் இனாசியோ லூலா டா சில்வாவுடன் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொலைபேசி மூலம் உரையாடினார். பிரேசில் பொருட்களுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஐம்பது சதவிகித வரியை விதித்தார். இதற்கு பதிலடியாக ட்ரம்பின் நண்பரான பிரேசில் முன்னாள் அதிபர் போல்சனாரோ மீது சட்டப்பூர்வ நடவடிக்கையை லூலா டா சில்வா மேற்கொண்டார். அதன் பின்னர் நியூயார்க்கில் கடந்த மாதம் நடைபெற்ற ஐநா பொதுசபை கூட்டத்தின் போது ட்ரம்பும் டா சில்வாவும் சிறிது நேரம் சந்தித்து பேசினர். அதன் தொடர்ச்சியாக ட்ரம்ப் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பிரேசில் அதிபருடன் பேசியுள்ளார். பிரேசில் மீதான வரி விதிப்பை விலக்கிக் கொள்ள வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்வதாகவும், இம்மாத இறுதியில் மலேசியாவில் நடைபெறவுள்ள ஆசியான் உச்சி மாநாட்டில் இரு தலைவர்களும் சந்திக்க வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இலங்கையில் மனித உரிமைகள், பொறுப்புடைமை, சமரசம் ஆகியவற்றை மேம்படுத்துவதற்கான தீர்மானம் ஜெனீவாவில் உள்ள ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் நிறைவேற்றப்பட்டது. வாக்கெடுப்பு இல்லாத இந்த தீர்மானம் இலங்கையில் மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு மனித உரிமைக்கான தூதரக அலுவலகத்தை விரிவாக்க வழி செய்கிறது. ஊழல், தவறான பொருளாதார நிர்வாகம் ஆகியவை தொடர்பாக இலங்கையில் தற்பொழுதைய அரசியல் நடவடிக்கைகள் ஊக்கமளிப்பதாக உள்ளது என்று தீர்மானம் கூறுகிறது. தமிழர்கள் மற்றும் இஸ்லாமியர்களை கைது செய்ய தவறாக பயன்படுத்தப்படும் பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என இந்த தீர்மானம் கோருகிறது. அதே சமயம் இணைய பாதுகாப்பு சட்டம் மற்றும் கருத்துரிமை சட்டங்களை பாதுகாத்து அதில் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளது.